எமை என்றும் வழிநடத்தும் குருவர்களுக்கும் எல்லோருக்கும் அருள் செய்யும் திருவருளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே. பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு என இங்கு கூடியுள்ள தமிழர் உள்ளங்களை காணும் பொழுது நெஞ்சம் நெகிழ்கிறது, மனம் மகிழ்கிறது. வைஃபையால் அருந்து போன கருத்து பரிமாற்றங்கள் இது போன்ற நிகழ்வுகளால் ஹைஃபையாய் மாறும் என நம்புகிறேன். இன்று இந்த நிகழ்வானது இங்கு கூடியுள்ள ஒருவரின் மனதிலாவது நல்ல சிந்தையை விதைக்கும் என நம்பி எனது உரையை துவங்குகிறேன். நான் பேசப்போகும் தலைப்பு தமிழர் வாழ்வியலில் இலக்கியம். இலக்கியம் என்றால் என்ன? நான், நிலா, நீ என ஒரு காகிதத்தில் எழுதி தம்பி சத்யபிரகாசிடம் கொடுத்தால் தம்பி சொல்லுவார், வாணியை சரக்கடிக்க போலாம் என்பார். ஏன்னா நிலா என்று சொன்னவுடன் அவர் நினைவுக்கு வருவது அதுதான். அதே நான், நிலா, நீ என எழுதி அண்ணன் ராஜேஷிடம் கொடுத்தால், என்ன தம்பி பண்றது, நிலாவை பார்த்து வருஷம் பத்தாச்சு, என்னைக்கு கல்யாணம் ஆச்சோ அன்னைக்கே ஹவுஸ் அரெஸ்ட் தான் என்பார். அவருக்கு தெரிந்தது அவ்வளவுதான். அதே நான், நிலா, நீ என எழுதி ஒரு அழகிய இளம் பெண்ணிடம் கொடுக்கும் பொழுது அது காதல் கவிதையாக உருமாற்றம் பெறுகிறது, அது அழகியலாக மாறுகிறது. அந்த மூன்று வாக்கியங்கள் இலக்கியமாகிறது. ஆம், இலக்கியம் என்பது நமது வாழ்வியலில் காலத்தையும் இடத்தையும் குறிப்பது. பொதுவா இலக்கிய கூட்டம்னாலே பெருசா வரவேற்பு இருக்காது. அது ஒரு ரகசிய கூட்டம் மாதிரி தான் மாறி போகும். நாலு பேர் வந்து குசு குசுன்னு பேசிட்டு காணாம போயிடுவாங்க. எங்க ஊர்ல வைகை இலக்கிய மன்றம் சொல்லிட்டு நண்பர் நடத்திட்டு இருந்தாரு. ரொம்ப ஆடம்பரமா விளம்பரம்லாம் பண்ணாரு. வாருங்கள் நண்பர்களே, தோழர்களே, ஒன்று கூடலாம், இலக்கியத்தை வளர்க்கலாம், சமூகத்தை மாற்றலாம் அப்படின்னு விளம்பரம் பண்ணாரு. கடைசியில பார்த்தா அந்த நிகழ்வுக்கு போனது ரெண்டு பேர் தான். ஒண்ணு நானு, இன்னொன்னு அவரு. இலக்கியத்துக்கு நம்ம சமூகம் தருகிற மதிப்பு மரியாதையும் அவ்வளவுதான். தமிழ்ல இப்பதான் நண்பர் சொன்னாரு, எங்க நிறுத்தி பேசணும் எங்க நிறுத்தாம பேசணும்னு சொன்னாரு. உண்மைதான். சில இடங்கள்ல நிறுத்தி பேசும்போது அது இதாகி போகுது. எங்க ஊர்ல அதே நிகழ்வு நடந்தது. எங்க ஊர்ல பட்டிமன்றம் இதே மாதிரி நடந்தது. அங்கேயும் பஞ்சாயத்துல மேல உட்கார்ந்து இருந்தாரு. நண்பர் வந்து பேச ஆரம்பிச்சாரு. பேச ஆரம்பிச்சும் போது இதே மாதிரிதான் சொன்னாரு, இங்க அமர்ந்திருக்கும் பஞ்சாயத்து தலைவர்கள் மிகப்பெரிய பூரிக்குன்னு சொல்லிட்டு சோடா குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியில பஞ்சாயத்துல வேர்த்து விறுவிறுத்து போச்சு அவருக்கு, என்னடா அதுக்குள்ள உண்மையை கண்டுபிடிச்சிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில பார்த்தா அது கீழே வச்சுட்டு எடுத்த முத்து அப்படின்னாரு. சேர்த்து பேசணும். சேர்த்து பேசும்போது அந்த இடத்துல வந்து பொருள் மாறி விடுது. எங்க பிரிச்சு பேசணுமோ அங்கேயும் பிரிச்சு பேசணும். இதுதான் அது. இலக்கியம் என்பது நமது வாழ்வியலின், தமிழர் வாழ்வியலில் கடந்த காலத்தை காட்டும் கண்ணாடி பெட்டகம், நிகழ்காலத்தை நிஜமாய் காட்டும் சட்டகம், வருங்காலத்தை அப்படியே காட்டும் அச்சகம். தமிழர் வாழ்வியலில் இலக்கியம் என்பது கடல் கொண்ட குமரி கண்டத்திலிருந்து தொடங்குகிறது. பஃறுளி ஆறும் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள தென் திசை வடதிசை இமயமும் குமரியும் வடதிசை இமயமும் கங்கையும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாலி என சிலப்பதிகாரம் சொல்கிறது. சிலப்பதிகாரத்தில் குமரி கண்டத்தில் பஃறுளியாறு, குமரியாறு என இரு ஆறுகள் ஓடியதாக குறிப்புகள் சொல்கிறது. இவ்விரு ஆறுகளுக்கிடையே 700 காத தூரம் இருந்ததாக சொல்கிறார்கள். அங்கு முதல் இரண்டு தமிழ்ச் சங்கங்கள் அங்கே அமைந்தன. இந்த 700 காத தூரத்தில் 49 நாடுகள் இருந்ததாக குறிப்புகள் சொல்கிறது. அதில் ஏழ் தங்க நாடு, ஏழ் மதுரை நாடு, ஏழ் குணகரை நாடு, ஏழ் முன்பாலை நாடு, ஏழ் பின்பாலை நாடு என 49 நாடுகள் இருந்ததாக குறிப்புகள் சொல்கின்றன. அங்கே வாழ்ந்த மக்கள் குமரி தெய்வத்தை முதல் தெய்வமாக வணங்கினர். குமரி தெய்வம் ஒற்றைக்காலில் தென் திசை நோக்கி தவமேற்றிக் கொண்டிருந்தது. குமரி தெய்வத்தின் வழக்காலில் அந்நிலத்தில் வாழ்ந்த போர் செய்யும் தொழில் செய்து வாழ்ந்த மக்கள் வழக்காலில் முத்து பரல்கள் அடங்கிய சிலம்பை அணிவித்திருந்தனர். அங்கு வாணிபம் செய்து வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் இடக்காலில் மாணிக்க பரல்கள் அடங்கிய சிலம்பை அணிவித்து மகிழ்ந்திருந்தனர். சுனாமி போன்ற மிகப்பெரிய ஒரு கடல்கோள் அக்கண்டத்தை அழித்தது. எஞ்சியிருந்த மக்கள் தமது நிலத்தின் அடையாளமாக அந்த குமரி தெய்வம் அணிந்திருந்த ஒவ்வொரு அணிகலன்களை எடுத்துக்கொண்டு வேறு நிலம் நோக்கி நகர்ந்தனர். அங்கு போர்த்தொழில் செய்து வந்த மக்கள் வழக்காலில் அணிந்திருந்த வழக்காலில் இருந்த முத்து பரல்கள் அணிந்த சிலம்பையும், வாணிபம் செய்து வாழ்ந்து வந்த மக்கள் இடக்காலில் அணிந்திருந்த முத்து பரல் அடங்கிய சிலம்பையும் எடுத்துக்கொண்டு வேறு நிலம் நோக்கி நகர்ந்தனர். மிகப்பெரிய அழிவை சந்தித்த மக்கள் இந்திய நிலப்பரப்பில் நகர்ந்து சென்ற நகரங்களையும் ஊர்ந்து சென்ற ஊர்களையும் இவ்விரண்டின் புறங்களையும் அமைத்தனர். அங்கு நாகங்களை வழிபட்டு வந்த மக்கள் நாகர்கோயில், நாகப்பட்டினம், நாகமலை, நாகபுரி என ஊர்களை அமைத்தனர். அங்கு பூசைகள் செய்து வாழ்ந்து வந்த மக்கள் அலங்காநல்லூர், செங்காநல்லூர், சோழிங்கநல்லூர், வாசுதேவநல்லூர், கரிவலம்வந்த நல்லூர் என நல்லூர்களை அமைத்தனர். அங்கு வாணிபம் செய்து வாழ்ந்து வந்த மக்கள் நாகப்பட்டினம், காவிரி பூம்பட்டினம், சென்னப்பட்டினம், மசூலிப்பட்டினம் என பட்டினங்களை அமைத்தனர். காவிரி பூம்பட்டினத்தில் பழந்தமிழர் மரபில் மாசாத்துவன் என்பது மகளாக கண்ணகி என்பவர் அவதரித்தார். கண்ணகி மிக சிறு வயதிலே திருமணம் செய்து கொண்டார். அவர் திருமணமாகும் போது அவருக்கு வயது 12. கோவலனை மணந்து ஊழ்வினையின் பயனாக அவர் மதுரையை வந்தடைகிறார். மதுரையில் கொலைப்பழி சுமத்தப்பட்டு கோவலன் கொலை செய்யப்படுகிறார். திருட்டுப்பட்டம் சுமத்தப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். தன் கணவன் கொலை செய்யப்பட்டதை அறிந்து நீதி நிலைநாட்ட மன்னவனின் அரசவை நோக்கி கண்ணகி செல்கிறார்கள். கண்கள் தீப்பிழம்பாக தலைவிரி கோலத்துடன் அவர் அரசவை நோக்கி செல்கிறார். இந்த நிகழ்வு நடக்கும் பொழுது கண்ணகி அவர்களுக்கு 16 அல்லது 18 வயது தான் இருக்கும் என்ற குறிப்புகள் சொல்கிறது. அதாவது அடுக்களை விட்டு வெளியே வராத அந்த காலத்தில் தன் கணவன் கொல்லப்பட்டான், நீதி நிலைநாட்ட வேண்டும் என கண்ணகி அவர்கள் விரும்பி இந்த ஒரு அறப்போராட்டத்தை நடத்துகிறார்கள். மன்னன் அரசவை அடைகிறார்கள். மன்னனை நோக்கி தேரா மன்னா செப்புதல் என அடுக்கடுக்காக பல குற்றச்சாட்டுகளை அடுக்குகிறார்கள்.
மன்னன் செயலிழந்து போகிறான். இருப்பினும் மன்னன் அமைதியாக, பெண்ணை, இங்கு குற்றம் செய்தவரை தண்டிப்பது இயல்புதானே என கேட்கிறார். யார் குற்றம் செய்தவர்கள்? எனது கணவனா குற்றம் செய்தவர்? எனது கணவனிடமிருந்து பறிக்கப்பட்ட அந்த சிலம்பை கொண்டு வாருங்கள், நான் யார் குற்றம் செய்தவர் என்று நிரூபிக்கிறேன் என கண்ணகி அறைகூவல் விடுகிறார். அங்கு கோவலனிடமிருந்து பறிக்கப்பட்ட அந்த காற்சிலம்பை கொண்டு வருகிறார்கள். கண்ணகி வெறிகொண்டு தரையில் போட்டு அந்த சிலம்பை உடைக்கிறார்கள். கண்ணகி அணிமணி காற்சிலம்பு தெரிக்க மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே என மன்னவன் வாயில் பட்டு அந்த மணி மாணிக்கப்பரல் தெரித்தது. மன்னன் நிலைகுலைந்து போகிறான். ஆம், நாம் தவறு செய்து விட்டோம். கோவலன் திருடவில்லை. அது தனது மனைவியின் காலில் இருப்பது முத்து பரல்கள் அடங்கிய காற்சிலம்பு, இங்கு தெரிப்பதோ மாணிக்க பரல்கள் அடங்கிய காற்சிலம்பு. ஆகவே தன் கோவலன் குற்றவாளி அல்ல என அவர் தெரிந்து கொண்டு நிலைகுலைந்து போகிறார். அவர் வேறு எதுவுமே, அவர் வந்து நொண்டி சாக்குகளோ எதுவுமே சொல்லவில்லை. அவர் தன்னை, அதாவது இந்த நீதிமன்றத்தில் கால்குலேட்டர் இல்லை, டோட்டலில் தவறாகிவிட்டது, ஆகவே தீர்ப்பு மாற்றி எழுதிவிட்டேன் என்று சொல்வதற்கு நீதியரசர் குமாரசாமி அல்ல அவர். பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானை கல்வன் மண்புலம் காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது கெடுகவன் ஆயில் என அந்த இடத்திலே உயிரை மாய்த்து கொண்டு இறந்து விடுகிறான். இந்த இடத்தில் மன்னன் கண்ணகியை காட்டிலும் ஒருபடி மேலே சென்று விடுகிறான். அதாவது நீதி தவறிவிட்டோம் என்று நினைத்த அந்த கணத்திலே தனது உயிரை மாய்த்து விடுகிறான். அடுத்தபடியாக தன் கணவன் இறந்து விட்டான் என நினைத்து அவரது பாண்டிய மன்னனின் மனைவி கோப்பெருந்தேவி அவர்களும் தன் உயிரை மாற்றி விடுகிறார். இம்மூன்று பேர்களுக்கு இடையே நடந்தது ஒரு நீ குற்றவாளி நான் குற்றவாளி என்ற குற்றச்சாட்டுகள் அல்ல, நீ பெரியவன் நான் பெரியவன் என்ற இது அல்ல. அங்கு ஒரு அறம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு செயல் மட்டுமே. ஆம், அறத்தை நிலைநாட்டவே இம்மூன்று பேர்களும் அந்த இடத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினர். இந்த இடத்தில் இலக்கியம் எப்படி வேலை செய்கிறது என்று பார்க்க வேண்டும் நண்பர்களே. அதாவது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக குமரி கண்டத்தில் பயணப்பட்ட இரு சிலம்புகள் நகர்ந்து சென்று எங்கோ பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பாக இந்த பாண்டியனின் அரசவையில் வந்து சந்திக்கின்றன. இந்த கால் சிலம்புகள் பயணப்பட்ட வழிகளில் பல கதை மாந்தர்களை சொல்கிறது, பல வரலாற்றுகளை சொல்கிறது, பல இடங்களையும் பல நிலங்களையும் பலதரப்பட்ட வாழ்க்கை முறைகளையும் சொல்கிறது. ஆம், இலக்கியம் என்பது நமது கடந்த காலத்தை காட்டும் கண்ணாடி பெட்டகம். இலக்கியத்தை வளர்ப்போம், இலக்கியத்தை பேணி காப்போம் என சொல்லி நான் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தூங்கிடுச்சா?